உறவுகளுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வரல வரல. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிருங்க. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியிலேருந்து நேராக திருப்பத்தூர் போகிற மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேயே தான் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழியிலேருந்து கிராஸ் கோழியிலேருந்து சண்டை சேவல், கிளிமுக்கு சேவல், இசுருவால் எல்லாமே வந்துட்டு இருக்கோம். அப்படியே வாங்க போய் பார்க்கலாம். நான் கொடுத்துட்டேடா. நல்லா சேவல் பார்த்துட்டு இருக்காங்க, வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டுக்குன்னு தெரில, சரி பேசிட்டு வாங்க. கொடுக்குறதா எடுத்துட்டிங்களாண்ணா?
ஆ
வாங்கிட்டீங்களா? என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்கண்ணா?
ஒன்று எழுநூறுக்கு எடுத்தேண்ணா.
ஒன்று எழுநூறுங்களா? ஒன்று எழுநூறுக்கு எடுத்திருக்காரு. இது நாலு முந்நூறு,
நாலு ஆ இது ரெண்டு ஆறுநூறு.
ரெண்டு ஆறுநூறுக்கு முடிஞ்சிருச்சுங்களா? ரெண்டு ஆறுநூறுக்கு முடிச்சிட்டு இருக்கிறாங்க. யாருங்கண்ணா உங்களுக்குங்களா? என்ன ரகண்ணா இது?
கிளிமுக்குறாங்க.
கிளிமுக்குங்களா? நல்லா கீரியில் இருக்குது. பொட்டைங்களா? பொட்டை ஒன்று சேவலை ஒன்றுங்களா? கத்தி கொண்டி ஆட்டுங்களா ஒன்று. கீரியில் பொட்டை. நல்லா வாழை எப்படிண்ணா இருக்குது? விசிறு வாழைங்களா?
ஆ விசிறுவாள் தான்.
விசிறு வாழை தானுங்களா? ஒரு ஜோடி அப்படியே வச்சுருக்காங்க. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
ஆறு ரூபா சொல்லியிருக்கேன்.
ஜோடி ஆறுரூவா சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்டாங்க?
நாலரை வரலையும் கேட்டுங்கிறாங்க.
நாலு ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
அஞ்சாயிரம்னா கொடுத்துருவீங்க. ஐநூறுரூவா கம்மியாக வந்தால் கொடுத்துருவீங்க. அஞ்சாயிரம்னா கொடுத்துருவாரு. ஓகே. ஒன்றத்தில் ஒன்று வந்திருக்கு. நல்லா உங்களுதுங்களா?
நல்லா அருமையாக இருக்குங்க, நல்லா ஆக்டிவாக இருக்குது. எத்தனை கிலோ வரணும்ண்ணா?
மூணு கிலோ
மூணு கிலோவுக்கு மேலே வருங்களா? Okay okay. என்ன ரகம் இது?
கிளிமூக்கு.
கிளிமுக்கு தானுங்களா? Okay okay. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
நாலு ரூபா சொல்லு. நாலு ரூபா சொல்லு.
நாலு ரூபா சொல்லியிருக்காங்க. என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க?
ரெண்டு வரையும் கேட்டிருக்காங்க.
ரெண்டு ரூபா வரையும் கேட்டிருக்காங்க. என்ன ரேட்னா கொடுக்கலாம் ஃபைனலாக?
ரெண்டாயிரம் வந்தா கொடுக்கலாம்.
ரெண்டு அறநூறு வந்தால் கொடுத்துருவீங்க. மேலே ஒரு அறநூறு வந்தால் கொடுத்துருவீங்க. அப்படியே பிடிங்கண்ணா, கையில் பிடிங்க. ஒன்று சேவல் கட்டி வச்சுருக்காங்க. ஒன்றத்தில் தான் இருக்குது. ஆள் யாருன்னு தெரில, ரேட்டு என்னன்னு தெரில. இங்கே ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. யாருதுன்னா?
ரெண்டு.
ஓகே, வாங்கிட்டீங்களா?
ஆமாம்,
வாங்கிட்டீங்களா? Okay okay. என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க?
ஆயிரத்தி அறநூறு.
ஆயிரத்தி அறநூறுக்கு எடுத்தீங்களா? என்ன சண்டை சேவலுங்களா? என்ன சண்டைக்கு எடுத்துன்னுக்கிறீங்களா? சண்டைக்கு தான் எடுத்துருக்கீங்களா? ஓகே.
தம்பி ஆடுகளும் தனுசு மாதிரி ஆக போறாரு.
என்ன ஊருண்ணா நம்ம?
நம்ம கந்தலிண்ணா.
கந்திலியில் இங்கே வந்திருக்கீங்களா? Okay okay. ஏ கந்திலி குந்தாரப்பள்ளி நல்லா வந்திருக்குங்களே?
இல்லை, அங்கேயும் வந்தால் இங்கேயும் சும்மா வந்து போகிறது ஒரு ஆசை.
அப்படிங்களா? Okay okay. ஆ சரி. நல்லா சண்டை சேவலுங்க, நல்லா தரத்தில் நின்றுருக்குங்க. பக்கம் போனால் அடிக்க பார்க்குது பாருங்கள். கட்டி வச்சுருக்காங்க. யாருதுன்னு தெரில, ரேட்டு என்னன்னு தெரில. இங்கே நல்லா ஒரு கிளிமுக்கில் நல்ல ஒரு கொட்டை இருக்குது. கட்டி வச்சுட்டு ஆளுங்க போயிட்டாங்க. எங்கே போயிருக்காங்கன்னு தெரில. கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோமா, அதனால் ரேட் கேட்க முடில.
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு தானே எனக்கு.
எத்தனை என்ன ரகம்ண்ணா இது?
சண்டை தான்.
சண்டை சேவலுங்களா? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? வாங்கிட்டீங்களா எடுத்துதுங்களா?
இல்லை, இப்போ தான் வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்களா? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
ரெண்டுமாண்ணா?
ஆ
அண்ணா ரெண்டும் மூணு இரநூறுண்ணா.
ரெண்டு மூணு இரநூறுக்கு எடுத்துருக்கீங்களா? Okay okay. ஓ இது நல்லா கொஞ்சம் உசுரில் இருக்குது.
சேனல் நேம்ண்ணா?
வண்டி மேலே பாரு, ஒரிஜினல் கிளிமுக்கு. அதில் போய் எடு நாலு குஞ்சு.
அண்ணா சேனல் நேம்ண்ணா?
ஆ அதான் போகிற போகிறேன்.
ரெண்டு சண்டை சிக்கு தான் கட்டி வச்சுருக்காங்க. என்ன ரேட்டுன்னு தெரில, வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்கங்க. அதனால தலையில் இருக்குது. நான் விற்கிறதுக்கு கேட்டு வந்தீங்களா?
ஆமாண்ணா.
கொடுக்குறதுங்களா? என்ன ரகண்ணா இது?
இது வந்து கட்டமுக்குண்ணா.
கட்டமுக்குங்களா? என்ன பொட்டைங்களா சேவலுங்களா?
சேவலுங்கண்ணா.
சேவலுங்களா? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
இது ஆயிரம் ரூபா சொல்லியிருக்கேண்ணா.
என்ன ரேட்டு கேட்குறாங்க
ஆயிரம் ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க, ஒன்றும் கொடுக்கல.
ஐயா?
ஜெயிச்சு.
ஆயிரத்தி ஐநூறு சொல்லுங்கண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்கிறீங்களா? ஆயிரம் கேட்குறீங்க. சரி சரி சரி.
இந்த குட்டி பாத்துங்க, ஆயிரம் ரூபாய் போட்ட குட்டி.
பொட்டை குட்டி ஆயிரம் ரூபாய்க்கு கிடச்சிங்களா? பால் குட்டிங்களா? கெடாவா பொட்டையா? பொட்டை குட்டியா?
குட்டி.
ஆஹா சரி.